ஜெய்பீம் பீம் எல்லோருக்கும் வணக்கம் ஜெய் பீம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் அத்த சிவகுமார் சார் கூட ஆரம்பித்த அந்த ஜேர்னி அண்டு ஜானுவல் சார் மூலமாக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாக ஸ்ட்ராங்காக வந்து இந்த தமிழ் சினிமாவோளுக்கு நான் வந்து அறிமுகமானேன் ஸோ அந்த அட்டகத்தையுமே வந்து ஒரு அன்காம்ப்ரமைஸ்டு ஒர்க்கு அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் கொடுத்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்து என்னுடைய வளர்ச்சியில மிக முக்கியமான ஒரு ஆளாக ஞானல் சார் இருக்கார் அவரை மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் தங்கலான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அவருக்கு அவர் கூட நான் நிற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் தங்கலான் படம் வந்து அவர் கூட தான் நான் முடிஞ்சதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் வந்து எனக்கு நிறைய வாய்ப்புகள் வந்தது நிறைய பேர் வந்து படம் பண்ணலான்னு கேட்டாங்க லைக் அந்த டைமில் வந்து நான் வந்து ஜானுவல்ஸ் ஜனுவல் சார் கூட தான் நான் படம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முடிவெடுத்தேன் அவர் கூட சேர்ந்து இருக்கணும்னு நான் அந்த தருணத்தில் நான் வந்து விருப்பப்பட்டேன் அந்த படம் ஆரம்பிக்கிற இந்த படம் ஆரம்பிக்கிறப்ப கூட நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசினாங்க ஏன் ஜானல்ஸ் அவருக்கு ஜானுவல் கூட ஒர்க் பண்ணணும் நிறைய ப்ராப்ளம் இருக்குது அதெல்லாம் சொன்னாங்க ஆனால் வந்து நான் அவர் கூட பண்ணணும்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்துட்டேன் ஏன்னா எனக்கு தோணுச்சு அது அப்படி இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன் நான் எனக்கு வேற எதுவுமே தோணலை ஞான சார் கூட நிக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு ஸோ அவர் கூட நான் நின்ன நான் அண்ட் அப்படி நின்னதுக்கு அவர் செஞ்ச விஷயம் வந்து சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் தங்கலான்ற ஒரு படம் வந்து நான் இப்படி எடுக்க போறேன் இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் அப்படின்றப்போ வந்து பட்ஜெட்ல வந்து சில பிரச்சனைகள் இருந்தது ஆனால் வந்து ஞானல் சார் வந்து படம் முடியற வரைக்கும் லைக் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அண்ட் வந்து நான் நினச்ச ஒரு படத்தை ஒரு அன்காம்ப்ரமைஸ்டாக எடுக்கிறதுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காரு அண்ட் வந்து இது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை அண்ட் வந்து பெரிய விஷயம் சார் அண்ட் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள் அந்த நன்றியை நான் வெற்றியாக கொடுக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன் உண்மையிலேயே வந்து ரொம்ப சுயநலமா கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா வந்து ஒரு டிரெக்டரா சில ஆர்டிஸ்டிக் ஃப்ரீடம் இருக்கும் அந்த ஃப்ரீடம் நான் யூஸ் பண்ணிக்கிட்டோம் யூஸ் பண்ணிக்கிட்டோம் மட்டும் நான் நினைக்கல ஒரு தயாரிப்பாளராக நீங்கள் என்ன நம்பினதுக்கு ஒரு அண்ணனா என்ன நீங்கள் வந்து நம்பினதுக்கு அந்த ஒரு தம்பியா உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து ஆசைப்படுறேன் நிச்சயமா இந்த படம் உங்களுக்கு ஒரு நினைக்கிற நம்ம ஒரு வெற்றியை நான் அந்த வெற்றியை வாங்கி தருவேன் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணது ஏன்னா ஒரு தயாரிப்பாளர நான் பார்க்கல அந்த வந்து ஒரு மிகப்பெரிய எனக்கு ஒரு சப்போர்டரா தான் நான் பாக்குறேன் நானு தேங்க்யூ தேங்க்யூ சார் அந்த ஞானல் சார் கூட இருக்கிற நேஹா மேடம் அண்ட் வந்து தனதயன் சார் அந்த டீம் எல்லாருக்குமே வந்து ஸ்டுடியோகிரன் டீம் எல்லாருக்குமே பெரிய நன்றிகள் நிச்சயமாக அந்த படத்தை வந்து சரியான இடத்துல இன்றைக்கி கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்ற பெரிய நம்பிக்கையோடு இருக்கிறோம் அண்ட் ரொம்ப தேங்க்யூ அண்ட் அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கிற சக்தி உங்களுக்கும் என்னுடைய நன்றி அண்ட் ரொம்ப தேங்க்ஸ் அண்டு என்னன்னா சினிமா சினிமாவை நம்ம ப பார்க்குறோம் சினிமா வந்து நம்ம லைஃப்ல வந்து பயங்கரமாக ஒரு இன்ஃப்ளூன்ஸ் பண்ணுது ஸோ அந்த சினிமாவை எப்படி பயன்படுத்தணும் சினிமா என்னவா இருக்குது அப்படின்றத வந்து ஒரு என்ன சொல்கிறது நான் காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் படிக்கிறப்போ அந்த சினிமாவை சரியாக புரிஞ்சிக்கிட்டு தான் நான் சினிமாவுக்குள்ளேயே வந்தேன் நான் நான் ஏதோ கமர்ஷியல் திரைப்படங்களை பார்த்து இல்லை வந்து நிறைய டேரக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க சின்ன வயசுலேருந்தே படம் பார்த்தாங்க சின்ன வயசுலேயே தியேட்டருக்கு போவாங்க படமாக பார்த்துட்டு இருப்பாங்க பார்த்து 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 படம் பண்ண வந்தேன்னு வந்து சொல்லுவாங்க ஆனால் நான் அப்படி இல்லை நான் காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் உள்ளே போனதுக்கப்புறம் தான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு ஒன்று நடத்துனாங்க அந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் நான் பார்த்த உலக திரைப்படங்கள் தான் என்னை வந்து உருவாக்குச்சு நான் அதுதான் நான் இங்கே வந்து நின்றுருக்கேன் அதில் முக்கியமாக சில படங்கள் இருக்கு சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் லைஃப் இஸ் பியூட்டிஃபுல் சினிமா பேரடிஸ் ஒரு ரன்டோலாரன்னு சொல்லிட்டு இந்த படங்கள் எல்லாத்துக்கும் ஒரு இரானிய திரைப்படங்கள் இந்த படத்தில் எல்லாத்துக்குமே என்னென்னா ரொம்ப சோசியலாக அந்த சமூகத்துடைய பிரதிபலிப்பாக அந்த திரைப்படங்கள் வந்து இருந்தது இந்த திரைப்படங்களை பார்க்குறப்போ எனக்கு வந்து நான் ஒரு பெயிண்ட் ஒரு ஓவியராக இருக்கிறப்போ இந்த ஓவியம் அப்படின்ற இருந்து ஏன் வந்து ஃபிலிமுக்கு வரணும் அப்படின்றத வந்து அந்த படங்கள் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து தெரிஞ்சது ஸோ நம்ம வந்து படம் எடுத்தால் நம்முடைய பிரச்சனைகளை வந்து பிரதிபலிக்கலாம் நம்ம லைஃப்பில் வந்து பேசலாம் நம்மளுடைய சொல்லப்படாத கதைகளை வந்து நம்ம வந்து சினிமாக்குள்ள சொல்லலாம் அந்த சினிமா வந்து ரொம்ப பாப் ஒரு பாப்புலரா பவர்ஃபுல்லான மீடியமா இன்னைக்கு வந்து இருக்கு அந்த மீடியமா நம்ம வந்து கையில எடுக்கிறப்போ நம்மளுடைய பிரச்சனைகளை நம்ம சொல்லப்படாத அந்த வரலாறை மக்கள்கிட்ட ஈஸியா கொண்டு போய் சேர்க்கிற ஒரு டூலா இந்தியாவில சினிமா இருக்கிறதுனாலதான் நான் சினிமாவை நான் தேர்ந்தெடுத்தேன் சினிமாவை நான் தேர்ந்தெடுத்தேன் சினிமா என்ன தேர்ந்தெடுக்கல நான் அதை வந்து உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன் நான் ஏன்னா இங்க சொல்லப்படாத கதைகள் நிறைய இருந்தது எழுத்து வடிவிலே எழுதப்படாத கதைகள் இருந்தது வரலாற்றிலேயே குறிக்கப்படாத நிறைய பகுதிகள் இருந்தது வரலாறு படிக்கிறப்போ என்னுடைய நான் யார் என்பது எனக்கு ஒரு மிக முக்கியமான கேள்வியா இருந்தது வரலாற்றுல எனக்கு ஏன் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு என்னோட சேர்ந்து மக்களுக்கு ஒரு பெரிய பகுதி மக்களுக்கு ஏன் இப்படி ஒரு அநீதி அநீதி இழைக்கப்பட்டிருக்கு ஏன் வந்து இங்க ஒரு செப்பரேஷன் இருக்கு ஏன் இங்க இவ்வளவு பாகுபாடு இருக்கு ஏன் இங்க இவ்வளவு பிரிவினை இருக்கு இந்த கேள்விகளுக்கான பதில வந்து வர வரலாற்று நம்ம தேடுறப்ப என்பதே வந்து ஒன்சைடா இருக்கு வரலாறு வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பேசவே அவங்களோட லாங்குவேஜ் இல்லவே இல்லை அவங்களோட குறிப்புகள் இல்லவே இல்லை ரொம்ப தேடி தேடி வந்து நம்ம பார்க்கிறப்ப வந்து நமக்கு வந்து ஏமாற்றம் தான் அது போலதான் சினிமாக்கள் என்ன மாதிரியான படங்கள் எடுத்துட்டு இருக்காங்க ஏன் இப்ப இந்த மாதிரியான மக்களுடைய வந்து பேசவே இல்லை அப்படின்ற ஒரு பெரிய ஒரு தான் நான் வந்து வந்தேன் குறிப்பா வந்து பாபா அம்பேத்கருடைய தீண்டப்படாதவர்கள் யாருன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு புத்தகம் இருக்கு அந்த புத்தகத்தை படிக்கிறப்பதான் ஒரு ஆய்வாளன் ஒரு வரலாற்று ஆய்வாளன் மறைக்கப்பட்ட வரலாறை ஏன் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கு வரலாறு என்பது இங்க என்னவா இருக்கு வெறும் வந்து வரலாறு என்பது மறுபடியா வந்து இல்லை வந்து இங்கே ஏற்கனவே வந்து கல்வெட்டுக்கள் குறிக்கப்பட்ட எழுத்துக்கள் மட்டும்தான் வரலாறா அல்லது சொல்ல விடாம மறைக்கப்பட்ட வரலாறை நம்ம எப்படி வந்து திருப்பி உருவாக்கி கொடுக்கிறது ஸோ ஒரு வரலாற்று ஆய்வாளனுக்கு அவனுடைய உணர்வும் அவனுடைய கற்பனையும் எவ்வளவு முக்கியம் அப்படி இருக்கிறப்ப அந்த உணர்வு அப்படின்றது வந்து தான் சொல்லப்படாத இருக்கிற பக்கங்களை தேடி கண்டுபிடித்து தன்னுடைய கற்பனையினுடைய உத்தியால அத மீள் உருவாக்கம் செய்யறது வந்து இந்த சமூகத்துக்கு மிக முக்கியமான தேவை அப்படின்றது வந்து அவர் ஒரு டிக்ளேர் பண்றாரு சோ அந்த வரலாற்றின் தேவையை என்னுடைய திரைப்படங்கள் மூலமாக நான் தேடுகிற ஒரு மாறாடாக ஒரு வரலாற்று ஆய்வாளனாக நான் இருப்பதை வந்து நான் இங்க வந்து உங்களுக்கு முன்னாடி நான் வந்து சொல்லிக்கிறேன் சோ இந்த சினிமா வெறும் வரலாற்றை தேடுவதன் மூலமே மட்டுமே முடிஞ்சதா அப்படின்னா அப்படி இல்லை சினிமான்றது வந்து இங்க வந்து ஒரு பயங்கர மெயின் ஸ்ட்ரீம் மீடியமா இருக்கு மக்கள் கிட்ட ரொம்ப நெருக்கமா இருக்கு மக்கள் ரொம்ப எமோஷனலா கனெக்ட் இருக்கிறாங்க வெறும் வரலாற்று ஆய்வோ இல்ல நம்முடைய நம்பிக்கைகளோ மட்டுமே சினிமாவில சொன்னா அது சக்சஸ்ஃபுல்லா மாறுமா அப்படின்னு எனக்கு தெரியல சோ அப்படிதான் நான் உள்ள வந்தேன் இப்படி நம்ம வந்து ஒரு புரட்சியை பண்ணிடலாம் சினிமாக்குள்ள வந்து நம்ம நினைக்கிற சினிமாக்குள்ள நம்ம வந்து எடுத்துடலாம் அப்படிதான் நான் சினிமாக்குள்ள வந்தேன் ஆனால் சினிமா வந்து அப்படியே வித்தியாசமாக இருந்தது அதுவும் தமிழ் சினிமா போக்கு வந்து இன்னும் பயங்கர வேறுபடாக இருந்தது வித்தியாசமாக இருந்தது ஸோ இங்கே வந்து நம்ம சொல்கிற கருத்துக்கள் வந்து சொல்ல முடியுமா அப்படின்ற ஒரு பயம் வந்தது அந்த பயத்தை வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு போகணுது வந்து என்னுடைய இயக்குனர் வெங்கட் பிரபு சார் தான் ஏன்னா வெங்கட் பிரபு சார்கிட்ட நான் ஒர்க் பண்ணுறப்போ அது ஃபர்ஸ்ட் மூவி சென்னை டுவெண்ட்டி ஒரு படம் எடுத்தேன் ஏன்னா அவருக்கு வந்து இந்த மாதிரியான ஐடியாஸ் எல்லாம் இல்லை ஆனால் அந்த ஐடியா இல்லாமல் ஒரு மிக முக்கியமான சென்னையுடைய ஒரு பதிவை வந்து சென்னை டுவெண்ட் மூலமாக அவர் வந்து பண்ணார் அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது அந்த வெற்றி ஈஸியாக மக்கள் கூட கனெக்ட் ஆகிற ஒரு வெற்றி அந்தது ஈஸியாக யங்ஸ்டர்ஸ் வந்து கொண்டாடுறாங்க அப்போ நான் பார்க்குறப்போ அந்த சென்னை டுவெண்ட் லைஃபும் என் லைஃபும் வேற வேற இல்லை ரொம்ப கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான வாழ்க்கை இருந்தது அந்த பசங்களுடைய வாழ்க்கை முறையும் என் வாழ்க்கை முறையும் வேறவே இல்லை அப்போ ஒரு கொண்டாட்டத்தை ஒரு மகிழ்ச்சியை சொல்ல சொல்ல விடாத கதைகள் மூலமா நம்ம சொல்றப்போ ஈஸியாக வந்து ஆடியன்ஸ் நம்மளால வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்றத வந்து விபி சார்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன் அப்படி கற்றுக்கிட்டதுனால நான் எழுதின ஏற்கனவே எழுதுன சில கதைகளை விட்டு அட்டக்கத்தின்னு சொல்லிட்டு ஒரு கதையை வந்து நான் எழுதுனேன் கிட்டத்தட்ட வந்து என்னுடைய லைஃப்ல இருந்து நான் நிறைய எடுத்து அதை வந்து ஒரு சினிமாவா மாற்றி எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு சி சார் சார்கிட்ட வந்து அந்த கதை சொல்றப்போ அவர் வந்து அவருக்கு பிடிச்சிருந்தாலுமே வந்து அந்த கதையை ஆரம்பிக்கிறதுல அவருக்கு நிறைய தயக்கங்கள் இருந்தது அப்ப நானும் மோசஸும் வந்து என்ன பண்றேன்னா ஒரு பெரிய லெட்டரை எழுதி அனுப்புறோம் அந்த லெட்டரை தான் வந்து சினிமா பண்றதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்தது ஸோ அந்த லெட்டர்ல வந்து என்னோட கான்பிடென்ட சொன்னேன் இந்த சினிமா வந்து டெஃபினட்டா மக்களுக்கு வந்து பிடிக்கும் நாங்க வந்து ஒரு கிரவுண்டை தான் எதிர்பார்த்துருக்கோம் நாங்க பிளேயர்ஸ் ரெடியா இருக்கிறோம் எங்ககிட்ட வந்து பால் வந்து டெஃபினட்டா வந்து நாங்கள் கோல் வச்சிருவோம் சொல்லிட்டு ஒரு லெட்டர் ஒன்று எழுதி அனுப்பிச்சேன் அந்த லெட்டர் தான் வந்து அந்த படம் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தது மோசஸ் அவன்த எழுதுனா அதை இங்கிலீஷ்ல அவனுடைய இங்கிலீஷ்ல எழுதுனா சோ வந்து அப்படிதான் நாங்க அந்த படம் ஆரம்பிச்சோம் சோ அந்த படம் அட்டை கட்டி ஆடியன்ஸ் கிட்ட கனெக்ட் ஆச்சு அந்த லைஃப வந்து அக்செப்ட் பண்ணாங்க சோ அந்த லைஃபை அக்செப்ட் பண்ண உடனே எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்தது அந்த நம்பிக்கையின் மூலமா அடுத்தது வந்து மெட்ராஸ்ன்னு ஒரு படம் பண்றேன் மெட்ராஸ் படம் பண்றப்போ ஃபர்ஸ்ட் படத்துல எனக்கு சில பயங்கள்லாம் இருந்தது ஆனா மனேஷ் படம் பண்றப்போ ஜனல் சார் கிட்ட சொன்னேன் இந்த படம் நிச்சயமா ஒழுக்கப்பட்ட மக்களை பத்தி தான் நான் எடுக்கிறேன் இது வந்து ஒரு தலித் பெர்ஸ்பெக்டிவ் படம் தான் நீங்க இதை புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி புரிய வச்சு அண்ட் ஜனவல் சார் அண்ட் பிரபு அண்ட் கார்த்தி சார் மூணு பேருக்குமே வந்து நான் வெளிப்படையா நான் சொன்னேன் ஏன்னா அப்படி சொல்லாம எடுக்கிறதுனால சில பிரச்சனைகள் வரலாம் ஆனா நான் வந்து இதுதான் இப்படிதான் ஒரு படம் எடுக்க போறேன் இதுதான் நான் நான் சொன்னேன் அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு கமர்ஷியலான ஒரு பெரிய வெற்றியை கொடுக்குற ஒரு மெட்ராஸ்ன்ற ஒரு பெரிய ஸ்டேஜை வந்து எனக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்தாங்க அப்படிதான் வந்து மெட்ராஸ் வந்து உருவாச்சு அண்ட் வந்து அதுக்கப்புறம் வந்து கபாலி அண்ட் வந்து உங்களுக்கே தெரியும் சூப்பர் ஸ்டாராக இருக்கும் மெட்ராஸ்ன்ற ஒரு படம் அவருக்கு பிடிச்சதுனால தான் என்னை கூப்பிட்டு கொடுத்தாரு எனக்கு வந்து அவர் கூட ஒர்க் பண்ணுறதுல பயம் இருந்தது பட் ஆனால் வந்து அவர் நடாஸ் ரொம்ப பிடிக்கும் என்னுடைய அரசியல் ரொம்ப பிடிக்கும் அப்படிதான் எனக்கு வந்து கபாலி கொடுத்தாரு கபாலி வெட்டி அடைஞ்சதுனால தான் வந்து காலாண்டவர் ஒரு படத்தை வந்து கொடுத்தாரு அந்த அந்த படத்தை ஒட்டி தான் வந்து சார்பட்டா பரம்பரை ஸோ தான் அதுக்கப்புறம் வந்து நட்சத்திரம் நகர்கிறது அண்ட் தம்மம் இதெல்லாமே நான் வந்து ஒர்க் பண்ணேன் இது எல்லாமே என்னன்னா என்னுடைய தேடல் தான் வரலாற்றில் நான் யார் என்பதை தேடுகிற தான் இது எல்லாமே இருந்தது ஸோ இப்போ இப்படி இருக்கிறப்ப தான் வந்து விக்ரம் சார் வந்து என்னை வந்து கூப்பிட்டாரு நம்ம வந்து சாப்பாட்டை படம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணலான்னு சொன்னார் எனக்கு வந்து ஏன்னா விக்ரம் சாரை வந்து எனக்கு பல வடிவங்களில் பிடிக்கும் பல கேரக்டர்லாம் பிடிக்கும் அவர் வந்து எப்படின்னா மற்ற கமர்ஷியல் ஆக்டர்ஸ் மாதிரி நான் வந்து சார் நான் பா இல்லை ஏன்னா அவர் வந்து அந்த கேரக்டருக்காக தன்னை வந்து என்ன சொல்றது மாற்றிக்கிற விதம் இருக்குதுல்ல இப்போ ஐ படத்துல வந்து ஒரு சின்ன தான் வரும் அதுக்காக வந்து ஒருத்தர் வந்து இப்படி ஒருத்தர் கிறிஸ்டியன் மாதிரி ஒருத்தர் ஒல்லி ஆகி இந்த அளவுக்கு மயக்கம் அடைகிற அளவுக்கு பல்லெல்லாம் விழுந்து இப்படி ஒரு ஆக்டர் வந்து பண்ண முடியுமா அப்படின்றது இருக்குல்ல அண்ட் வந்து இந்த கலையை நேசிக்கிற ஒரு பயங்கரமான ஒரு கலைஞன் கூட வந்து சேர்ந்து ஒர்க் நாட் அது ரொம்ப ஈஸியானது கிடையாது எனக்கு ரொம்ப சவாலா இருந்தது நான் யோசிச்சேன் ಏನೋ ವಿಕ್ರಮ್ ಸರ್ ಮರಿಲ್ಲಪ್ಪ ಫಸ್ಟ್ ನಮ್ಮ ಸೊರದೇ ಅವರು ಕೇಪಾರಾ ஏன்னா வந்து பொதுவாக வந்து ஒரு டிரெக்டருக்கே இருக்கிற ஒரு விஷயம் நம்ம எழுதிட்டோம் அந்த எழுதுனதை நம்ம சொல்கிறத கேட்டு பண்ணணும் ஏன்னா அவருக்குன்னு சில டிமாண்ட் இருக்கும் அந்த டிமாண்டை நம்ம மேலே வந்து ஃபோர்ஸ் பண்ணாருன்னா என்னால் இது பண்ண முடியாது அப்படின்னா நான் யோசிச்சேன் அப்படி நான் மீட் பண்ணுறப்பவே வந்து நான் அது அவருக்கும் நான் வந்து கொஞ்சம் நான் சொல்ல ட்ரை பண்ணேன் அப்புறம் வந்து அது அவர் புரிஞ்சிக்கிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன் அப்புறம் நான் சூரியனாக கிட்டே நான் சொன்னேன் நான் பர்சனலாக நான் இந்த மாதிரி ஒரு ஆள்னா நான் வந்து கொஞ்சம் அப்படி எதிர்பார்ப்பேன் அப்படின்னு சொன்னேன் இல்லை அவர் என்ன சொன்னார்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க விக்ரம் சார் பயங்கர சப்போர்ட்டிவா இருப்பார் அப்படின்னு சொன்னாரு அண்ட் வந்து நான் கதை கூட எனக்கு சரியா சொல்ல வரல அப்படிதான் நான் ஒரு கதையை சொன்ன நானு ஆனா அந்த கதையை வந்து எனக்கு என்னோட ஆத்மாக்குள்ள இருந்து புரிஞ்சுக்கிட்டாரோ அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலி ஏன்னா என்னுடைய வார்த்தைகள்ல இருந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நான் ரொம்ப வீக்கான வேர்ட்ஸை வந்து நான் செலக்ட் பண்ணுவேன் என்னால் வந்து வேர்டை வந்து அவ்வளோ என்னால் வந்து கரெக்டாக செலக்ட் பண்ண முடியாது நான் பேசுகிறப்போ இல்லை கதை சொல்கிறப்போ ஏன்னா என்னுடைய உலகத்துலேருந்து நான் வந்து ஆப்ரேட் ஆவேன் அப்படி ஆப்ரேட் ஆகிறத வந்து அவர் சரியாக புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு எனக்கு தோணுச்சு அண்ட் விக்ரம் சார் வந்து உடனே உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய சவால் தான் எனக்கு என் லைஃப்பில் வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான் ஆக்சுவலி ஏன்னா ஒரு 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 கலைஞன் ஒரு அச்சு அசலான ஒரு கலைஞன் ஒரு ஆர்ட்டுக்காக தன்னை அர்ப்பணித்தவரை நான் வந்து ஹேண்டில் பண்ணுறது வந்து இட் இஸ் நாட் அ ஈஸி சாய்ஸ் அண்ட் வந்து அது வந்து அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்றது எனக்கு தெரியும் ஸோ அவரை வந்து இந்த இந்த உள்ள வந்து கதாபாத்திரமா மாற்ற மாற்ற வைக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய சேலஞ்சாக நான் வந்து யோசிச்சேன் ஸோ அவருக்கு அதை கொடுக்கணும் அதே நேரத்தில் ஒரு ஜனரஞ்சகமா மக்கள்கிட்ட ஈஸியாக அப்ரோச் பண்ணுற ஒரு வடிவமாகவும் அந்த கதை இருக்கணும் அப்படின்னு நான் தான் வந்து அந்த கதையை வந்து நான் ஒர்க் பண்ணேன் அந்த அந்த கதையை எழுதி முடிச்சதுக்கப்புறம் வந்து அந்த கதை வந்து என்னை வந்து பல இடங்களில் வந்து என்னை வந்து ட்ராவல் பண்ணிச்சு நான் நிறைய விஷயங்களை வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கேன் அந்த கதையை எழுதுகிறப்போ என் கூட இருந்த தமிழ் பிரபா அண்ட் வந்து அழகப்புறேன் நான் என் கூட வந்து பெரிய டிஸ்கஸ் பண்ண தமிழ் பிரபாவும் எனக்கும் வந்து பெரிய டிஸ்கஷன் ஆச்சு அண்ட் அந்த கதையை படிச்சுட்டு வந்து தினகர் இருக்கான் அவன் வந்து ஏண்டா இந்த மாதிரி ஒரு கதையை வந்து செலக்ட் பண்ணி பண்றேன்லாம் நிறைய வந்து அவன் கேட்டே இருந்தான் ஏன்னா வந்து இந்த கதைக்குள்ளே பல சிக்கலான விஷயங்களும் இருக்குது அதே நேரத்தில் வந்து ஒரு ஃபேன்ட்டசி மீடியத்தை வந்து ஹேண்டில் பண்ண போகிறோம் ஒரு புதிய உலகத்துக்குள்ளே நுழைய போகிறேன் ஏன்னா எனக்கு வந்து இந்த மேஜிக்கல் ரியலிசம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த மேஜிக்கல் ரியலிசத்தை வந்து கொஞ்சம் இந்த கதையில் வந்து ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து நான் ட்ரை பண்ணுறேன் ஒரு புதிய ஜானரை நோக்கி இந்த படம் போகுது அப்படின்னு எனக்கு தெரியும் ஸோ அப்படி அந்த உலகத்துள்ள நுழையிறப்போ எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தது இவங்க எல்லாருமே தான் அந்த வெரி கான்ஃபிடண்ட்டாக இருந்தது அந்த கான்ஃபிடெண்ட்டோடு தான் வந்து நான் இந்த படத்துக்குள்ளே போனேன் அண்ட் வந்து விக்ரம் சார் வந்து அதை ரொம்ப பயங்கரமா ஈஸியா மாத்தினார் என்ன செட்ல அது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை இந்த ஃபர்ஸ்ட் டேவே வந்து நான் எதிர்பார்த்த ஒரு தங்களானா வந்து அவர் நின்னார் அவர் அந்த ஒரு காடையனா வந்து நின்னாரு இட் இஸ் நாட் ஈஸி வெரி டம் ஒரு காடையன் அதாவது தங்களான் வந்து கொஞ்சம் பீரியடுக்கு முன்னாடி காடை இன்னும் பின்னாடி அப்படி இன்னும் பின்னாடி இருக்கிறப்ப வந்து காடனுடைய உடல் வடிவம் வடிவமைப்பு அண்ட் வந்து அதோட ஸ்டேஜிங் எல்லாமே அண்ட் படம் ஷூட் போகிறதுக்கு முன்னாடி வந்து ரிஹர்சல்ஸ் வந்து இருந்தது அதுக்கும் வந்தாரு ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தார் அண்ட் அந்த படத்தை வந்து அவர் இல்லை அது வந்து ஒரு பெரிய ஒரு ஆக்சுவலி வந்து ஒரு ஸ்கூல் தான் எனக்கு வந்து தெரிஞ்சது ஒரு ஆர்ட்டை ஒரு ஆர்டிஸ்ட ஒரு ஹேண்டில் பண்றது வந்து எப்படி அப்படின்றத வந்து நான் வந்து கற்றுக்கிட்டேன் ஆக்சுவலி பயங்கரமா ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு ஆசிரியரை ஷேப் பண்றது வந்து இட் இஸ் நாட் ஈஸி ரைட் நம்ம வந்து ஒரு மாணவனை ஷேப் பண்ணலாம் ஒரு ஆசிரியராக இருக்கிற வந்து நம்ம வந்து அவரை வந்து ஸ்டேஜ் பண்றது நடிக்க வைக்கிறது அவரை நம்ம சொல்றது கேக்கிறது இப்ப அவரே சில விஷயங்கள் சொல்லுவாரு ரஞ்சித் இப்படி பண்ணலாமான்னு எனக்கு என்ன பண்ணணும்னா வந்து அப்படி கேட்டாருன்னு சொல்லிட்டு யோசிச்சு பண்ண வேணாம் தான் சொல்லுவேன் சார் வேணாம் சார் இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவதானு ஸோ என் ஒரு புரிவாதம் தான் ஆனால் இது வந்து நான் நினைக்கிறது தான் வரணும் அப்படின்ற மாதிரி இருப்பேன் ஆனால் அந்த நான் நினைக்கிறத விக்ரம் சார் சரியா புரிஞ்சுக்கிட்டாரு அண்ட் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வந்து அப்படியே அது அந்த கேரக்டர் எவால்வ் ஆச்சு அண்ட் வந்து படம் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கூட வந்து நான் ரீஷூட்காக கொஞ்சம் கேட்டேன் அவர் வந்து வேற ஒரு உலகத்துக்குள்ள போயிட்டாரு அப்போ போயிட்டு கேட்டேன் சார் ரீசூட் கொஞ்சம் பண்ணோம் சார் நீங்க வரீங்களா உடனே ஒத்துக்கிட்டாரு அண்ட் வந்து அவர் என்ன ரிப்பூ உடைஞ்சிருச்சு அவருக்கு அவர் சன் சீக்வன்ஸ் பண்றோம் எனக்கு வந்து நான் அந்த மானிட்டர் பக்கத்துல போயிட்டு உட்காந்துப்பேன் அவரை நேரவே பார்க்க மாட்டேன் மானிட்டர் மட்டும்தான் அப்படி பார்ப்பேன் ஆக்ஷன் அப்படி சொன்னால் ஒரு சீக்வன்ஸ் நடக்கும் அப்புறம் கட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே தலை குடிச்சிப்போம் பசங்களை யாராவது கூப்பிடவே அப்படியே இங்கே அப்படின்னு அப்படின்னா அவருக்கு எதுவும் ஆச்சா கிட்ட போய் பாருங்கடா அப்படின்னு சொல்லுவார் கிட்ட போவாங்க அவர் ஆனால் ஒழிக்கும் அவருக்கு பட் ஆனால் வந்து இல்லை அவர் ஓகேன்னு சொல்றாருண்ணா அப்படின்னு அவர் சொல்வாரு சொன்னேன் சார் ஒரே ஒன்றோர் போயிடலாம் சார் அப்படின்னு சொல்லுவேன் உண்மையிலேயே கொடுவ பார்த்தேன் அவர் ரொம்ப ரிலீஸ் சாரி சார் ஆக்சுவலி வந்து எனக்கு வந்து விக்ரம் சாரா இல்லை தங்கலானா நான் ஒருத்தனை பார்த்துட்டேன் அவரை எப்படியாவது தான் என்னுடைய போராட்டமாக இருந்தது அண்ட் வந்து பயங்கரமாக எனக்கு வந்து பெரிய சப்போர்ட் பண்ணாரு ஸ்டில் இன்னைக்கு வரைக்கும் தங்களானவை வந்து பயங்கரமாக தூக்கி சுமக்கிறாரு அந்த படத்து மேலே பெரிய நம்பிக்கை வச்சுருக்காரு என் மேலே பெரிய நம்பிக்கை வச்சுருக்காரு அந்த நம்பிக்கைக்கு நான் வந்து நிச்சயமாக அவருக்கு ஒரு வெற்றியை கொடுக்கணுன்றது தான் என்னுடைய மிகப்பெரிய விருப்பம் அது நிச்சயமாக ஓகே ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான் இப்படி ஒரு கலைஞனை தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் இவர் கூட ஸ்டேஜ் பண்ணுறதுக்கு வந்து சில பேர்களில் நான் வேணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்போ அண்ட் வந்து எனக்கு வந்து விக்ரம் சாரன் சொன்னோடனே அப்படியே அவருக்கு ஆப்போசிட்டாக தெரிஞ்சது வந்து பசுபதி அண்ணன் தான் லைக் வந்து பசுபதி அண்ணன் மாதிரியெல்லாம் வந்து ஒரு ஆள் வந்து வாய்ப்பே கிடையாது நம்ம வந்து நடிக்கணும்லாம் சொல்லவுன்னே அவசியமே இல்லை இதுதான் கேரக்டர் அப்படின்னு சொன்னோடனே இந்த படத்துல வந்து ஒரு கெங்குன்னு ஒரு கேரக்டர் அப்படியே நின்னாரு அது ஒரு லாங்குவேஜ் அந்த என்ன சொல்றது அந்த டயலாக்ட் வந்து செம்ம மாடலை கொண்டு வந்தாரு புதிய ஒரு நடிப்பு பரிணாமத்தை வந்து காட்டினாரு அண்ட் வந்து அந்த ப்ராசஸ்ல அவர் இந்த படத்தை எவ்வளவு நம்பினாரு எப்படி வந்து அந்த இப்ப தங்களானுக்கு ஆப்போசிட்டா வந்து ஒரு கெங்குன்னு ஒருத்தர் வேணும்ன்றதுல வந்து பயங்கரம் புரிஞ்சுட்டு செம்ம ஒர்க் வந்து பண்ணிருக்காரு ரொம்ப கஷ்டப்பட்டாரு பசுபதி அண்ணக்கும் வந்து ஒரு அவருடைய உடல் உபாதி பிரச்சனைகளை மீறி வந்து அந்த இடத்துல அந்த அந்த ஸ்டேஜ் பண்ணதுல அந்த ஆக்டிங்ல அவருக்கு அவர் என்ன பண்ணார்னா அப்படியே சைலண்டா எல்லாரையும் வாட்ச் பண்ணிட்டே இருப்பாரு அவர் டயலாக்கில் அவரோட சீக்வன்ஸுங் அப்படி வரப்போ வந்து எல்லாரையும் வந்து காம்படிட் பண்ணி பயங்கரமாக அடி நிற்பாரு ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து அவ்வளவு ஒரு போட்டி மனப்பான்மையோட வந்து நடித்தார் அண்ட் வந்து என்னால் அது பயங்கரமாக ஃபீல் பண்ண முடிஞ்சது நிச்சயமா பசுபதி அண்ணா ஒர்க் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த படத்தில் பயங்கரமா பிடிக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புறேன் அண்ட் வந்து பார்வதி அண்டு மாளவிகா ரெண்டு முக்கியமான ஒரு நிறைய பெண்கள் கேரக்டர் இந்த படத்தில் இருக்குது அண்ட் அரசாணியாக நடிச்ச பிரீத்தி இவங்க எல்லாருமே வந்து பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க அண்ட் பார்வதி வந்து நான் பூ இருந்து நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன் பார்வதியை நம்ம நடிக்க கூப்பிடணுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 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 ஒர்க்கை எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணேன் ஸோ நான் எழுதி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்வதி நடித்தாதான் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு பயங்கர வான்ட்டிங்காக அவங்கள வந்து அப்ரோச் பண்ணேன் அண்ட் வந்து அவங்களும் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணாங்க அண்டு ஸ்பாட்டில் வந்து பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தாங்க அந்த கங்கமாவை தேடுறதுக்கு வந்து அவங்க முயன்ற விதம் அண்ட் வந்து அண்ட் பார்வதி நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருந்தாங்களே நான் ஏன் பேச மாட்டேன்ன்றா பார்க்க இந்த படம் வந்து ஒரு கர்மையற்ற மனிதனாக இருந்தால் தான் எடுக்க முடியும்னு அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சு ஒரு நார்மலாக இருந்தால் நம்மளால எடுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருப்ப நிறைய வந்து ஒன் பவுட் டேக் போவோம் எக்கச்சக்கமா போவோம் இவங்க மட்டும் இல்லாம வந்து சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸா நினச்ச நிறைய பேர் இருப்பாங்க எல்லாருமே பிரில்லியன்ட் ஆக்டர் வேற லெவல்ல ஆக்ட் பண்ணிருப்பாங்க நீங்க அந்த படத்துல பார்த்தீங்கன்னா எவ்ரி ஃப்ரேம்ஸ் வந்து அவங்க நடிச்சுட்டே இருப்பாங்க ஸோ அவங்க எல்லாரையும் நடிக்க வச்சுட்டு ஒரு பெரிய கூட்டத்தை நடிக்க வைக்கிறது அவங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி வந்து எல்லா ஷார்ட்லயும் இருக்கணும் நம்ம வந்து திருப்பி திருப்பி ஒன் மோர் போயிட்டே இருப்போம் அவங்கள நடிக்க வச்சுட்டே இருக்கணும் அது வந்து ஒரு நார்மலான தான் பண்ண முடியாது சோ நான் என்ன பண்ணேன்னா எல்லாரையும் நான் ஹேர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு எனக்குள்ள பயங்கரமா ஒரு நான் ரொம்ப ஹார்ட் ஆயிட்டேன் நான் அப்படி கிடையவே கிடையாது என் பட் ரொம்ப ஜாலியா எடுப்பேன் சந்தோஷமா இருப்போம் நாங்க இந்த செட்ல பட் ஆனா வந்து இவ்வளவு ஹேர்ட் பண்ணி பண்ணதுனால என்னால பேச முடியல எப்படியாவது வந்து நல்லா எடுத்துடணும் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க இவ்வளோ அவங்களோட எஃபர்ட்டை போடுறாங்க அதனால் வந்து எப்படியாவது படத்தை நல்லா எடுத்துடணும் சரியாக வந்துடணும் படம்னு சொல்லிட்டு அந்த மன உளைச்சிக்குள்ளே போயிட்டு நான் கிட்டத்தட்ட வந்து அந்த படம் முடிந்த வரைக்கும் அந்த ஜேர்னி தான் இருந்தது அந்த நேற்று கூட வந்து ஞானல் சார் கேட்டார் என்ன இன்னும் ஒரு மாதிரி இருக்கிறீங்க ஜாலியாக அவங்க ஜாலியாக அவங்கன்னு சொன்னார் என்னால் முடியல படம் ரிலீஸ் ஆகிட்டு மக்கள் பார்த்து அதை அக்செப்ட் பண்ணுற வரைக்கும் வந்து நான் அதுக்குள்ளே தான் இருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் வந்து மாளவிகாவுடைய அவங்க உள்ள வந்தது அவங்க போட்ட எஃபர்ட்டு அன்னு வந்து ரொம்ப சாதாரணமாக நான் நடிச்சுட்டேன் அந்த கேரக்டர் பண்ண முடியும்னு சொல்லிட்டு பட் ஆனால் வெரி வெரி ஆன ஒரு கேரக்டர் அவங்க அதை வந்து தூக்கி சுமந்தாங்க அவங்களால முடியல அவங்க கை காலெல்லாம் உதறும் கையெல்லாம் வலிக்கும் ரொம்ப பெயினாக இருக்கும் ஆனாலுமே நான் வந்து ஒன் ஒன்னுமர் கேட்டே இருப்பேன் அவங்க பண்ணிட்டே இருந்தாங்க அவங்களுக்கு வந்து பயங்கர சப்போர்ட்டிவாக அந்த சன் மாஸ்டர் நம்ம சாம் இருக்காரு சாம் வந்து ஒரு முரடான ஆள் நான் எடுறான்னா எல்லாரையும் அடிச்சு போட்டு நிற்பாரு அப்படியே எல்லா அப்படியே எல்லாருமே அடிபட்டு தான் அழுவாங்க ஆனா வந்து அவ்வளவு சப்போர்ட்டிவா இருந்தார் அண்ட் थैंक यू மாலிகா அண்ட் நீங்க அண்ட் டேனியல் யுவர் ஸ்டார் டேனியலை বিনা வந்து லாங்குவேஜ் பிரச்சனை அப்புறம் டேனியலுக்கும் நமக்கும் கல்ச்சர் பிரச்சனை டேனியல் பிரிட்டிஷிய ஏட்டால என்ன இவர் வராரு பாலா இருக்கும் பாரு பாலாவுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல டேனியலுக்கு வந்து சொல்லி கொடுப்பான் நான் ஒன்று கேட்பேன் பாலா அவனுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல டேனியல் கொண்டு சொல்லுவா அப்படி ஒரு பிரச்சனை நடக்கும் அப்புறம் நான் போய் கேட்பேன்

அசோன்லாம் வந்து வேற லெவலில் போறான் இந்த முத்துக்குமார் எவ்ரி திங் எல்லாருமே இப்போ இவங்க பூர்வதாரணி நடிச்சிருக்கு அப்புறம் வெங்கமலான நீ நடிச்சிருக்கு அப்புறம் யோ குட்டி பொண்ணோட நடிச்சிருக்கு எல்லாருமே வந்து ஆக்டராக நடிச்சவங்க முக்கியமா என்னன்னா அந்த பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட் ஏன்னா இவங்க எல்லாேருமே வந்து என்னென்னா பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா படத்துல வந்து ரொம்ப சாதாரணமா அவங்களுடைய வேலைய ரொம்ப பயங்கரமா பண்ணியிருப்பாங்க வேற லெவல் எக்ஸ்டர்னல் அந்த அவங்க பஸ்ட பட்ட கஷ்டம் அதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் அதெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்ல முடியும் அடிப்பட்டு ஓடும் அவத்தன் அப்படியே பார்க்காம கண்டுக்காம திரும்பிடுவேன் நான் அவருக்கு ஒருத்தர் மயக்கட்சி விழுந்துருவாரு நான் என்ன பண்றதுன்னே தெரியாது ஆனா வந்து உடனே நான் வந்து ஷூட் ஆரம்பிக்கணும் சோ ஒரு அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமா தான் நன்றிக்கிட்டேன் டெய்லி சாரி நீங்கள் ஆனால் பெரிய லெவல்ல எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணிங்க அண்டு தேங்க்யூ தேங்க்யூ நன்றி அண்ட் வந்து என்னுடைய டெக்னீஷியன்ஸ் டெக்னீஷியன்ஸ் வந்து அண்ட் கிஷோர் கிஷோர் வந்து என்னுடைய கனவை சுமந்த கிஷோர்னு நான் சொல்லலாம் கிஷோரா இருக்கிட்ட அந்த எடிட்டர் இருக்காங்களா செல்வா ரெண்டு பேரும் வந்து பயங்கர அந்த ஆடேட்டர் வந்து மூர்த்தி சார் வேற லெவலில் வந்து அவங்க எல்லாமே வந்து எனக்கு வந்து பெரிய சப்போர்ட் பண்ணாங்க அப்புறம் வந்து உமா இருக்காங்க அண்டு வந்து அறிவு அண்டு மௌனங்க யாத்திரிக்கன் அண்டு எல்லாருமே வேற லெவலில் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க அந்த மியூசிக் டேரக்டர் வந்து அந்த ஜிவி ஜீவியை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து நான் சந்தோஷ் கூட தொடர்ந்து ஒர்க் பண்ணதுனால எனக்கு ஒரு ஒர்க் ஸ்டைல் இருந்தது அண்ட் ஜிவி சார் எப்படின்னா வந்து பயங்கரமான ஒரு ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப என்ன சொல்றது அவரோட டியூன்ல எல்லாம் என்ன கூட்டம் உட்கார வச்சு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லி லிரிக் இந்த மாதிரி எல்லா விஷயத்துலயும் வந்து பயங்கர ஃப்ரீடமா இருந்தாரு அண்ட் என்னன்னா நான் என்ன நினைக்கிறேன் நான் என்ன சினிமா உருவாக்க நினைக்கிறேன் என்னோட பிளேவர் என்ன எனக்கு என்ன இருக்கிற ஒரு பாலிடிக்ஸ் சரியா புரிஞ்சுக்கிட்டு அவருடைய அந்த வரிகள்ல இருந்து அந்த மியூசிக்ல இருந்து அந்த அந்த படத்தை வந்து உருவாக்குறதுல வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டிவா இருந்தார் அண்ட் என்னை சரியா புரிஞ்சுக்கிட்டாரு என்னுடைய எமோஷனை ரொம்ப கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு மியூசிக்கா வந்து வெளிப்பட்டிருக்காரு அண்ட் அவரோட டீம் வேற லெவல் டீம் அவர் வந்து வச்சிருக்காரு அண்ட் வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே நான் இந்த இந்த டைம்ல வந்து நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அண்ட் பெரிய சப்போர்ட் அந்த உதவி இயப்பனர்கள் எல்லாேருக்குமே நன்றி எல்லாரும் வந்து உங்களை இப்போ அதே மாதிரி நீங்கள் எல்லாேருக்குமே நல்ல படமாக எடுத்து பெரிய லெவலில் வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்டு நிறைய இப்போ சில் ராஜாண்ண அண்டு வந்து இப்போ செவ்வான்னு நான் காஸ்ட்யூம் டிசைன்னு அனிதா மனு அனிதா வந்து காஸ்ட்யூம் டிசைன் பண்ணியிருக்கேன் அந்த ஏகாம்பரம் வந்து பண்ணியிருக்காங்க அண்டு பயங்கர சூப்பரான ஒர்க் அண்டு நான் மகி நீ சிரிக்கிறேன் அடி என் பொண்ணு சிரிக்கிறா அண்ட் வந்து சோ எல்லாரையும் விட்டுனா யாராவது யாரு முனி முனி அண்ணா சந்திரா அண்ணா சந்திரா அண்ணா எல்லாம் சமசுப்ரா ஒர்க் பண்ணிருந்தாரு அண்ட் ராஜேஷ் என்னது ராபினா மேனேஜர்ஸ் ஓகே ராபினும் பயங்கரம் பண்ணிருந்தான் ராபின்ல வரல மேனேஜர்ஸ் எல்லாருக்குமே அவங்க தூங்கவே இல்லை மேனேஜர்ஸ் எல்லாருமே ரூபேஷ்ல இருந்து அண்ட் நம்ம சிவா அப்புறம் வந்து சிவா சிவா பரத் காமராஜ் அந்த மாதிரி நிறைய பெரிய டீம் அண்ட் எல்லாருமே வந்து செம்ம சூப்பரா ஒர்க் பண்ணி பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க நிச்சயமா இந்த படம் ஒரு எல்லாருக்கும் ஒரு பிடித்த படமா இருக்கும் நான் எப்பவுமே வந்து என்னுடைய சினிமா அப்படின்றது வந்து ஒரு சினிமாவை மட்டும் பார்க்கல வெறும் என்டர்டைன்மெண்ட் இருக்கணும்னு நான் விரும்பலை நான் என்டர்டைன்மெண்ட்டை மீறி இந்த சமூகத்துக்கு நம்மளால என்ன குத்துற முடியும் அப்படின்றதுதான் என்னுடைய வாண்டிங்கா இருந்தது ப்ரொடியூஸ் பண்ணிருக்கேன் இந்த சமூகத்துல இருந்து எனக்கு நிறைய கிடைச்சிருக்கு அதுல வந்து இன்பங்கள் நிறைய இருக்கு துன்பங்கள் நிறைய இருக்கு நிறைய படிப்பினைகள் இருக்கு சோ இது வந்து நான் அப்சர்வ் பண்ணிருக்கேன் இந்த அப்சர்வ் பண்ணதை நான் ஆர்ட்டா மாத்தி நான் வந்து ஒரு சினிமாவும் நான் உங்ககிட்ட கொடுக்குறேன் நிச்சயமா இந்த சினிமா உங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த உணர்வெழுச்சியை அவ டச் பண்ணோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் டச் பண்ணுறது மூலமாக சினிமா இந்த சினிமா சில விஷயங்களை விவாதங்களை உண்டு பண்ணும் சில கேள்விகளை உருவாக்கும் அந்த கேள்விகளை பதிலை தேடுறது மூலமாக வரலாற்றில் நம்ம மறந்த நிறைய கேள்விகளுக்கான பதிலை நம்ம வந்து பெற முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன் அதுதான் என்னுடைய சினிமாவை நம்புகிறேன் அதுதான் என்னோட ஸ்டெட்டாக நம்புறேன் ஏன்னா என்னுடைய பாலிடிக்ஸ் தான் நான் அது இல்லைன்னா நான் கிடையாது அது இல்லைன்னா நான் இங்க கிடையாது பாபா சாஹப் அம்பேத்கருக்கு நான் பெரிய நன்றிய சொல்லிக்கிறேன் அவர் இல்லைன்னா நான் கிடையவே கிடையாது அவர் தான் என்னை வந்து இவ்வளோ தூரம் நீ உன்னுடைய சமூகத்துக்காக உன்னுடைய மக்களுக்காக நீ பேசியே ஆகணும்னு சொல்லிட்டு என்னை புஷ் பண்ணி எங்க என்னை வந்து இந்த ஸ்டேஜ்ல வந்து நிக்கி வச்சிருக்காரு ஸோ அவருடைய வாய்ஸா அவருடைய மாணவனா அவருடைய சீடனா நான் தொடர்ந்து இயங்குவேன் அப்படின்றது தான் என்னுடைய வந்து ஒரு பெரிய லட்சியம் குறிக்கோள் அதுதான் என்னுடைய பெரிய விருப்பமா இருக்கு இந்த நேரத்துல நான் வந்து எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அந்த என் அம்மாவுக்கு ரொம்ப நன்றி என் அம்மா வந்து என்னை எப்படி என்னை பாக்குறாங்கன்னு கூட எனக்கு தெரியாது ஏன்னா அவங்களுக்கு சின்ன வயசுல நான் அவங்க ரொம்ப கொஞ்சம் ஒரு பையனா நான் இருந்தேன் அதுக்கப்புறம் வந்து இப்போ அவங்க எப்படி என்ன பாக்குறாங்கன்னு தெரியாது பட் அவங்க விட்டு விலகி நான் ரொம்ப தூரம் வந்துட்டேன் ஆனாலுமே வந்து அம்மான்ற ஒரு ஒரு இருக்குல்ல அது சம்பளம் சூப்பராக எமோஷனலானது அது கிட்ட பேசுறப்போ ஒரு சின்ன ஒரு ஆசுவாசம் கிடைக்கும் அப்பதான் நான் ஒரு பையனாவே உணர்வேன் அப்பதான் ஒரு நான் மனுஷனாவே உணர்வேன் அது வரைக்கும் நான் மனுஷனாவே இல்லை ஏதோ ஒரு ஒரு ஜோன்ல எதோ ஏதோ ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் ஆக்சுவலி அப்படியே போயிட்டு இருக்கிறேன் நான் அண்ட் வந்து அது அம்மா கிட்ட பேசுறப்ப நான் ஒரு ஒரு சின்ன பையனா ஒரு பிள்ளையா அப்படி வந்து அம்மா கிட்ட இருக்கிறேன் நிறைய பேர் வந்து பெரிய அளவில் வந்து உழைச்சிருக்கோம் அண்ட் டிசைனர் கபிலனுக்கு வந்து நான் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கபிலனுடைய ஒர்க் வந்து பினான்ல போஸ்டர் டிசைன்லாம் வேற லெவல்ல வந்து அவன் கலகிட்டு இருக்கான் இன்னைக்கு வந்து இந்த படத்தை வந்து வேற லெவலில் வந்து அப்ரோச் பண்ணிருக்கான் அண்ட் சவுண்ட் டிசைனர் ரூபன் ரூபன் வந்து ஒரு லைவ் சவுண்டை வந்து பயங்கரமாக அச்சீவ் பண்ணியிருக்காரு இந்த படத்துக்கு அப்புறம் ரூபனோட பேர் வந்து டெஃபினட்டாக இன்டர்நேஷனல் லெவலில் வந்து பேசப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்டு எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள் என்னோட என்னுடைய எல்லா பிரச்சனைகளிலும் என்னுடைய இன்பங்களிலும் துன்பங்களிலும் என் கூட இருக்கிற எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய வெல்விஷர் எல்லாருக்குமே அப்புறம் என்னை விமர்சிக்கிற நண்பர்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றிகள் நீங்கள் இல்லைன்னா டெஃபினட்டாக நான் கிடையாது அண்டு தேங்க்யூ தேங்க்யூ ஆல் ஜெய்தீம்